அல்லாஹ் ஒரு சமூகத்திற்கு கண்ணியத்தையும் வலிமையும் உயர்வையும் அல்லாஹ் தர வேண்டும் என்றால், ஒரு முஸ்லிமுக்கு அல்லாஹ் தர வேண்டும் என்றால், ஒரு இறை நம்பிக்கை கொண்டவருக்கு அல்லாஹ் தர வேண்டும் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இந்த உரையிலிருந்து நாம் பெற வேண்டிய பாடம் இந்த ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மூன்று, ஒரு அடியான் அல்லாஹ்விற்காக கொடுக்கக்கூடிய செல்வம் ஒருபோதும் குறையாது. ஒரு அடியான் தன்னிடத்தில் ஆற்றல் இருந்தாலும் பிறர் செய்யக்கூடிய பாவங்களை மன்னித்தால் அல்லாஹ் கண்ணியத்தை தான் அவருக்கு உயர்த்துவான். யார் ஒருவர் அல்லாஹ்விற்காக தன்னை பணிய வைக்கிறாரோ, பணிந்து கொள்கிறாரோ அடியார்களோடு, அல்லாஹ் அவரை உயர்த்துவான். சுப்ஹானல்லாஹ். சதக்காவிற்காக, தானத்திற்காக கொடுக்கப்படும் செல்வம் ஒருபோதும் குறையாது. அது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட். அல்லாஹ்விற்காக கொடுத்தால் அல்லாஹ் அதிகப்படுத்துவான். கருமத்தனம் கொண்டால் அல்லாஹ் குறைப்பான். மலக்குகள் துஆ செய்வார்கள், யா அல்லாஹ் கொடுக்கிறான் அவனுக்கு கொடு என்று. அல்லாஹ்விற்காக கொடுக்கப்பட்ட செல்வம் அல்லாஹ்வுடைய வாக்குறுதி, தூதருடைய வாக்குறுதி, அது உயரும், அது உயரும், அது பரக்கச் செய்யப்படும். ஒரு அடியான் தன்னோடு சக மனிதன் செய்யக்கூடிய பாவத்தை மன்னித்து இரக்கம் காட்டினால் அல்லாஹ் அவனுக்கு கண்ணியத்தை அதிகப்படுத்துவான். நான் ஏன் மன்னிக்க வேண்டும் என்று பெருமை கொண்டால் அல்லாஹ் கண்ணியத்தை நீக்குவான். அல் அசீஸிற்கு கட்டுப்பட்டவன், அவனிடத்தில் உரிமை இருந்தாலும் தனக்குத்தான் அவன் அநீதம் செய்தாலும் அல்லாஹ்விற்காக மன்னிப்பான். முஸ்லிம்கள் எல்லோரையும் இணைத்து வாழ்வான். வெறுப்பில்லாத ஒரு வாழ்க்கையை உலகத்திலே வாழ்வான். அவனை அல்லாஹ் உயர்த்துவான், கண்ணியப்படுத்துவான். ஒருபோதும் அவனுக்கு அது தாழ்வை தராது. உங்கள் பிள்ளையை நீங்கள் மன்னித்தால் அவர் செய்த பாவத்தை, உங்கள் சகோதரனை நீங்கள் மன்னித்தால், உங்கள் குடும்பத்தார்களை நீங்கள் மன்னித்தால், கணவன் மனைவியை, மனைவி கணவனை மன்னித்தால் ஒருபோதும் உங்களுடைய கண்ணியத்தை அது குறைக்காது தோழர்களே. அது உங்களுடைய கண்ணியத்தை அதிகப்படுத்தும். அல்லாஹ் சொல்கிறான், ரசூல் சொல்கிறார்கள், தன்னை தாழ்த்தி கொண்டால், சக மனிதர்களோடு பணிவோடு நடந்தால், பணிவோடு இருப்பவர்களை அல்லாஹ் உயர்த்தியே தீருவான்.